السلام عليكم ورحمه الله وبركاته نحمده ونصلي على رسوله الكريم اما بعد فقد قال الله تعالى في القران العظيم اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وانك لعلى خلق عظيم صدق الله العلي العظيم وقال نبينا <applause> محمد رسول الله صلى الله عليه وسلم انا سيد ولد ولا فخر او كما قال عليه الصلاه والسلام الى قول الله سبحانه وتعالى وكيف ريتانه صلاه தங்கள் முகமது வசூலுல்லா சொல்லுல்லா வலை வசூல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சாபாக்கள் தவேண்கள் தவேண்கள் சுகதாக்கள் நல்லவர்கள் இன்னும் இங்கே வருகை தந்திருக்கின்ற நம் அனைவரும் மீது உண்டாவதாக அமை இணைந்துக்குரியவர்களே இஸ்லாம் என்பது பல்வேறு நற்குணங்களை நமக்கு சொல்லித் தருகிறது நற்பண்புகள் உள்ளவர்களாக வாழ வேண்டும் என்பது திருபுராடம் மனிதர்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது அப்படிப்பட்ட இஸ்லாம் வரவேற்கிற அதற்கு பெரிய அந்தஸ்துகள் உண்டு என்று சொல்லி தருகிற ஒரு குணம் என்றால் பணிவு என்கிற குணம் யார் இந்த உலகத்தை பண்ணிகிறாரோ பணிவை வெளிப்படுத்துகிறாரோ உச்சத்திற்கு சென்ற போதும் கூட உயரத்தில் இருந்த போதும் கூட பணிவை வெளிப்படுத்தக்கூடியவர் இன்னும் அதனுடைய அந்தஸ்தை உயர்த்திக் கொண்டே போகிறார் என்பது திருப்புராண ஹரிசின் மூலமாக நாம் தெரிகிற உண்மை நதிகள் நாயகம் செல்லவில் செல்ல அவர்கள் சொன்னார்கள் கொஞ்சமேனும் ஒருவருடைய உள்ளத்தில் பெருமை இருந்தது என்றால் அவர் சுவனத்தின் நுழைகளே முடியாது என்பது பெருமான செல்லலாம் செல்ல உங்களுடைய வார்த்தை சகாபாக்களிடத்தில் இதை சொல்கிற போது சகாபாக்களுக்கு சந்தேகம் சில பேர் கேட்டார்கள் நாங்கள் நல்லாடை உடுத்த வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம் நல்ல காலணிகளை அணிய வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம் இவைகள் எல்லாம் பெருமையாகுமா என்று கேட்கிற போது நபிகள் நாயக் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹ் அழகை விரும்புகிறான் இவைகள் எல்லாம் பெருமையாக ஆகாது மற்றபடி நம்முடைய உள்ளத்திற்கு பெருமையை ஏற்படுத்தி தருகிற பணிகளுக்கு மாற்றமாக இருக்கக்கூடிய அந்த குணம் என்பது நம்மை சுகத்தை நுழைய விடாமல் தடுத்து விடும் என்று பெருமானார் செல்லல்லாமல் என்று சொல்லும் அவர்கள் எச்சரித்தார்கள்

அடிமை பெண்ணுடைய மகனாக இருக்கிறேன் சாதாரண ஒரு மனிதன் நான் ஏன் நீங்கள் அச்சப்படுகிறீர்கள் என்று பெருமான செல்லாமலை சொல்லபவர்கள் பணிகளை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள் யாராவது சாதாரண சமூகத்தில் அங்கீகரிக்கப்படாத சாதாரண மனிதராக இருக்கிறார் வீட்டிற்கு விருதுக்கு வாருங்கள் என்று அழைத்தாலும் கூட பெருமான செல்லல்லாலை செல்லபவர்கள் சொல்கிறார்கள் நான் அவர் என்னுடைய விருந்திற்கு பதில் சொல்வேன் சாதாரண மனிதராக இருக்கலாம் இடத்திலேயே யாராவது வந்து நம்முடைய தொழிலாளியோ சாதாரண நிலையில் இருக்கக்கூடிய மனிதரோ விருந்திற்கு வாரங்கள் என்று வீட்டிற்கு அழைக்கிறார் என்றால் நம்முடைய இன்னம் எவ்வாறு இருக்கும் என்னுடைய இன்னம் எவ்வாறு இருக்கும் என்பது எனக்கு தெரியும் உங்களுடைய இன்னம் எவ்வாறு இருக்கும் என்பது எனக்கு தெரியாது ஆனா நம்முடைய எண்ணம் எவ்வாறு பெருமானார்கள் யார் விருந்திற்கு அழைத்தாலும் சிறிய உணவு பெரிய ஏற்பாடு எல்லாம் இல்லாவிட்டாலும் கூட நான் பதில் தருவேன் என்கிறார்கள் பெருமான செல்லி செல்லபவர்கள் ஒரு நான் ஒரு தலைவராக இருக்கிறேன் சாதாரண மனிதனுடைய வீட்டின் விருந்திற்கு அழைத்திருக்கு ஏன் நான் பதில் சொல்ல வேண்டும் என்று பெருமான செல்லலாலை செல்லபவர்கள் இருக்கவில்லை அடையாளமாக முன் உதாரணமாக செய்யுமாறு கட்டளை மட்டும் பிறப்பித்து பெருமான செல்ல செல்லபவர்கள் அமைதியாக நின்று விட மாட்டார்கள் களத்தில் நின்று செயலாற்றுவார்கள் என்ன செய்ய வேண்டும் எல்லோருடைய பொறுப்புகளை பிரித்து கொடுத்துவிட்டு என்னுடைய பொறுப்பு என்ன என்று கலம் இறங்கி தன்னுடைய வீட்டிலும் சரி சமூகத்திலும் சரி ஒரு நல்ல ஒரு தொண்டராகவும் பணிவை வெளிப்படுத்தக்கூடிய நல்லடியாராகவும் அருமை நாயகம் செல்லந்தாலே செல்லம் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் அதுதான் யதார்த்தமும் கூட நல்ல தொண்டராக இல்லாதவர் நல்ல தலைவராக இருக்க முடியாது பெருமனார் செல்லந்தாமலை செல்லம் அவர்கள் செயலாற்றுகிறார்கள் களத்தில் இறங்கி அப்படி செயலாற்றுகிற போதுதான் பல்வேறு வெற்றிகளை இஸ்லாம் சுவைத்தது அதுதான் வெற்றிக்குண்டான காரணமாகவும் அமைந்தது என்று பார்க்கிறோம் இப்படி பெருமான செல்லல்லாமல் செல்லம் அவர்கள் எல்லா நிறைய பொருளுக்கு சொந்தக்காரர்களாக இருந்தாலும் கூட பணியை விழுப்படுத்துகிறார்கள் சொன்னார்கள் நான் தான் ஒட்டுமொத்த மனித சமூகத்தினுடைய தலைவராக இருக்கிறேன் அதுல எனக்கு எந்த பெருமையும் இல்லை இன்னும் சொன்னார்கள்

காரணிகளும் இருந்தும் கூடபெருமான சொல்ல சொன்ன ஈருடக தலைவராக இருந்தாலும் கூட பெருமான சொல்ல அவர்களுடைய உள்ளத்தில் பெருமை இல்லை தனிமை வெளிப்படுத்துகிறார்கள் இன்றைக்கு நம்மளுக்கு பெருமை கொள்வதற்கு எந்த காரணிகளும் இல்லாமல் பெருமை கொள்வோம் எல்லா தகுதிகளும் இருந்தும் கூட பெருமான சங்கர்தான் முறை சொல்லும் அவர்கள் பணியை வெளிப்படுத்துவது என்பது இந்த மனிதர்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதை நமக்கு மிக அழகாக சொல்லி தந்திருக்கிற நிறையவர்களுடைய அதிசயங்கள் இருந்து புரிந்து கொள்ள முடியும் ஒரு அதிச சொல்லுவான் அந்த மாதிரி அதிச எல்லாம் கொஞ்சம் நிதானமா யோசிக்கணும் சொன்னார்கள் ஒரு மனிதர் தன்னுடைய பொருளை சதக்காவாக கொடுக்கிறார் என்றால் அவருடைய சதக்கா

இவர் என்ன வெப்பரம் இல்லாத மனிதராக இருக்கிறாரு இவ்வளவு பெரிய தப்பு செஞ்சிருக்கிறார் இவரை போய் மன்னிச்சு விடுறாரு என்று உலகம் பேசலாம் ஆனால் அதன் மூலமாக அல்லா முத்தாலா அவருடைய கண்ணியத்தை அறிமுகப்படுத்துகிறான் இறுதியாக யார் ஒரு மனிதர் அல்லா பணிகிறாரோ பணிகளை வெளிப்படுத்துகிறாரோ நிச்சயமாக அல்லா முத்தாலா அவரை உயர்த்தியே தீருவான் என்றார்கள் பெருமானா அவர்கள் ஒருபோதும் தாழ்த்தி விட மாட்டான் பணிவு என்பது அடிமைத்துவத்தினுடைய அடையாளம் அல்ல அதன் மூலமாக மனிதர்களுடைய அந்தஸ்து என்பது இன்னமும் கூடுகிறது உயர்கிறது என்பது பெருமான செல்லந்தாமலை செல்ல முறையுடைய இருந்தும் நமக்கு தெரிகிற உண்மை பணம் பெற வேண்டும் இந்த அரீசினுடைய கருத்தை பார்க்கிறோம் பணம் அதிகமாக பெற வேண்டும் என்றால் சேமிப்பு என்பது வழி அல்ல செலவழிப்பு என்பதுதான் வழி சமைத்தா என்பதுதான் பணம் அதிகமாக பெறுவதனுடைய வழி உயர்வு பெறுவதனுடைய வழி என்பது இவனை அந்தஸ்து உயர வேண்டும் என்பதனுடைய வழி என்பது பெருமை அல்ல பணிவாக இருப்பது அதுபோல் நான் இந்த உலகத்தில் சமூகத்தில் மதிக்கப்பட வேண்டும் என்பது அதனுடைய வழி என்பது மற்றவரை மிதிப்பதல்ல தாழ்வாக நினைப்பதல்ல நான் மற்றவரை மன்னிப்பது என்கிற செய்திகள் எல்லாம் பெருமான செல்லம் தான் முறையில் செல்லம் அவர்களுடைய இந்த ரகீசிலிருந்து நமக்கு தெரிகிறது

சிலவர் நம்மை நினைப்பதும் உண்டு நான் இல்லைன்னா எதுவும் நடக்காது வளர்ச்சிக்கு என்னுடைய ஒத்துழைப்பு தான் இருந்திருக்கிறது என்பது உண்மை என்றாலும் கூட இந்த சமூகத்தில் எது நடக்க வேண்டுமோ அது என்னால் நடத்தப்பட்டதை விட மிகச் சிறப்பாக நடந்துவிடும் என்னால் அது எந்த அளவுக்கு வளர்ச்சி பெற்றிருக்கிறோமோ அதை விட அசுர வளர்ச்சியை அது அடைந்திருக்கும் என்கிற எண்ணம் இருக்க வேண்டும் என்னுடைய உள்ளத்தில் என்னை சிறியவனாக நீ காட்டு இந்த வார்த்தையை நம்ம வேற கோணத்துல சொல்றதா இருந்தா நான் என்கிற அந்த எண்ணம் இல்லை என்றால் எல்லாம் சரியா நான் இருந்தால் தான் எல்லாம் நடக்கும் என்கிற சிந்தனை அது இருக்க கூடாது என்பதற்காகத்தான் பெருமான செல்லல்லாரு சில வகை அல்லாஹிடத்தில் கேட்கிற மிக முக்கியமான துவாவாக என்னுடைய பார்வையில் என்னை சிறியவனாக காட்டு மக்களினுடைய பார்வையில் பெரியவனா மக்கள் என்னை சிறியவனாக பார்த்தால் எனக்கு மரியாதை இல்லையா நான் சொல்வதை கேட்க மாட்டார்கள் பார்வையை கண்ணியமானவனாக பெரியவனாக என்னை என்ற துவாரை பெருமான அவர்கள் சொல்லித் தந்தார்கள் கண்ணியத்திற்குரியவர்களே எதை அந்த பெருமை விஷயத்தில் நாம் கவனத்தோடு இருக்க வேண்டும் அப்படிப்பட்ட சூழல் நமக்கு வரலாம் பிறர் பாராட்டுகிற போது மற்றவர்கள் நம்மை புகழ்கிற போது நாம் உயர்வுக்கு உயர்ந்த அந்தஸ்தில் செல்கிற போது அதன் மூலமாக பெருமை என்பது வருவது என்பது மனித இயல்பு அந்த நேரத்தில் அதற்கு நான் தகுதியான அல்ல நான் சாதாரண அடியாராக இருக்கிறேன் அடையாத உயர்வா அவர்கள் பெறாத அந்தஸ்தா மேலாஜிற்கு அழைத்து செல்கிற அப்துல்லா அலி அல்லாமுத்தாலா தன்னை காட்சிப்படுத்த நினைக்கிற பெருமர செல்லந்த காண்பிக்கிறா நதியவர்களை குறித்து பேசுகிற போது அவர் ஒரு நல்ல அடிமையை நாம் அழைத்து வந்தோம் என்று குறிப்பிடுகிறார் எங்கெல்லாம் உயர்வு இருக்கிறதோ அங்கே பதிவினுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய அந்த வார்த்தையை ரகுலால அல்லாவுத்தாரா திருக்குறையில் பதிவு செய்திருக்கிறான் என்று பார்க்கிறோம்

இது என்ன வாசோன்னு சஹாபாக்கள் கிட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பார் சஹாபாக்கள் அல்லாஹ் ஒரு ரசூலு வாலம் அல்லாஹ் ரசூலுக்கு தான் தெரியும் இது எந்த நாள் அது கூடவா தெரியாம இருக்கும் ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியாது என்று சொல்லிர போது கூடுதல் அறிவு பெறலாம் என்பதை புரிந்து வைத்திருக்கிற சஹாபாக்கள் எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்வாங்க அதன் மூலமாக அப்படி சொல்வதன் மூலமாக அந்த பணியை வெளிப்படுத்துவதன் மூலமாக இன்னும் அறிவு பெற்றார்கள் சாப்பாக்கல் என்பதுதான் உண்மையாக இருக்கிறது சொல்வது உண்டு வாழ்க்கை முழுவதும் முட்டாளாக இருப்பதை விட ஏதோ ஒரு நேரத்தில் முட்டால் முட்டாளாக இருந்து விடுவதை முட்டால் என்று பெயர் வாங்குவது என்பது புத்திசாலித்தனம் வாழ்க்கை முழுவதுமே முட்டாளாக இருப்பதை விட ஏதோ ஒரு நேரத்தில் முட்டாள் என்று பெயர் வாங்குவது புத்திசாலித்தனம் என்றால் புரிகிறதா

நம்முடைய அந்தஸ்து உயர்கிறது யார் உயர உயர போகிறாரோ உயர்ந்த அந்தஸ்தை பெறுகிறாரோ அவருக்கு மிக முக்கியமான தேவையா இருக்கக்கூடிய பண்பு என்பது பணிவு என்பது இந்த புராண அணிஸ் நமக்கு சொல்லித் தருகிற முக்கியமான பாகமாக இருக்கிறது வாகனித்து போகக்கூடியவர் நடந்து போவோருக்கு சலாம் சொல்லட்டும் நாம் வாகனத்தில் போகிறோம் நம்மிடத்தில் என்ற பெருமை அவருடைய உள்ளத்தில் வந்துவிடக் கூடாது எந்த சிறுவர்களை எங்கு பார்த்தாலும் முந்திக்கொண்டு சலாம் சொல்வார்கள் அஸ்லாம் வலைக்கும் சின்ன வயசு சிறுவர்களாக இருந்தாலும் கூட நம்பியவர்கள் சலாம் சொல்வார்கள் அப்படி சொல்ல வேண்டிய தேவையும் இல்லை ஒழுக்கத்தை கற்றுத்தருகிற பெருமானவர்கள் சிறுவர்கள் பெரியவர்களுக்கு சலாம் சொல்லட்டும் என்றுதான் சொல்லி தருகிறார்கள் அப்படிப்பட்ட நிலையிலும் கூட உயர்ந்த அந்தஸ்தை பெற்ற பெருமான செல்லவர்கள் சிறுவர்களை பார்க்கிற போது சொல்வார்கள் என்றால் அது பணிவினுடைய அடையாளமா இல்லையா நல்லந்தாம செல்லவர்கள் அப்படிப்பட்ட அந்த பணிவு என்பதுதான் மனிதனுடைய இயற்கை குணம் என்பதையும் உண்மை என்பதை நாம் யோசிக்கிறோம் மனிதனுடைய யதார்த்தமான தன்மை இயற்கை தன்மையே பணிவுதான் அதனாலதான் இப்பவோ அல்லாஹு தாலா மனிதர்களை மண்ணிலிருந்து படைத்தார் மண்ணினுடைய தன்மை என்பது அது பணிவுதான் அதவரை இஸ்லாம் அவர்களை படைத்து சைத்தானுக்கு இன்னும் மற்றவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிடுகிறான் ஆதமிக்கு சரிதா செய்யும்படி அப்போ சைத்தான் அறிவால் யோசித்து சொன்ன வார்த்தை என்ன நெருப்பு என்பது ஒருபோதும் கீழே தெரியாது தலைகிலாக இருந்தாலும் அது மேல் நோக்கித்தான் எரியும் அது உயர்ந்தது மண் என்பது தூக்கி போட்டாலும் அது கீழே தான் நிற்கும் அது தாழ்ந்தது தாழ்ந்த ஒருவருக்கு எப்படி உயர்ந்த ஒரு பொருளினால் தீயினால் நெருப்பினால் படைக்கப்பட்ட நான் எப்படி சந்திதா செய்ய முடியும் என்று செய்தான் கேட்டான் அப்படிப்பட்ட அந்த பெருமையின் காரணத்தினால் சுமனத்திலிருந்தும் தூக்கி எறியப்பட்டான் அப்போ இதிலிருந்தும் பல்வேறு செய்திகள் பாடங்கள் நமக்கு இருந்தாலும் கூட நாம் யோசிக்க வேண்டிய செய்தி என்ன தெரியுமா மண்ணில் இருந்து அல்லா மனிதர்களை படைத்ததற்குண்டான காரணமே அவர்கள் எல்லா அவர்கள் அந்தஸ்தில் உயர்ந்த நிலையிலும் கூட படிவாக இருக்க வேண்டும் என்கிற செய்தியை போதிப்பதற்காகத்தான் மண்ணு கூட கீழே இருந்தால்தான் மதிப்பு அந்த நம்முடைய ஆலையிலோ மேலோ வந்து விட்டால் நாம் தட்டி விடுவோம் அந்த தன்மை என்பது எல்லா காலத்திலும் இருக்க வேண்டும் பணிவு என்பது நம்மை உயர்த்தும் என்பதை பெருமான செல்லவாரி செல்லம் அவர்கள் கற்றுத் தந்தார்கள் சந்தேக மக்களுடைய ஒரே ஒரு உதாரணத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பணிவில் ஒட்டுமொத்த உருவத்தையும் சொல்லி தந்து விடும் ஒரு நேரம் இருந்தது சொந்த மண்ணில் தொழ முடியாது காபாவுடைய சாவியை தர முடியாது என்று எதிரிகளால் persecutedப்பட்ட பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அப்போதே சொன்னார்கள். "காலமானுடைய சாவியை தர இந்த சொன்னீங்களே, அந்த சாவியை வரும் அப்ப நான் யாருக்கு விரும்புறனோ அவட்டான் இந்த சாவியை கொடுப்பேனே" நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். காலம் உருண்டோइए. மக்கள் வெற்றி உள்ளே உயれて பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலை குனிந்து பணிவோடு வருகிறார்கள். வந்துவிட்டு காபனுடைய சாதியை கிடைக்கப்படுகிறது இப்போது சொன்னார்கள் நான் யாரிடம் கொடுப்பேன் என்ற நான் நான் தெரியுமா என்னிடம் சாதியை யார் தரமாட்டேன் என்றாரோ அவரிடத்திலே நான் கொடுக்கிறேன் நீங்களே இதை வைத்துக் கொள்ளுங்கள் உங்களிடம் மட்டும் இந்த சாவி இருக்கும் என்பதல்ல உங்களுடைய பரம்பரையிடமே இந்த காபானுடைய சாவி இருக்கட்டும் இன்று வரைக்கும் அந்த குடும்பத்தில் அந்த பாரம்பரியத்துக்கு உரியவர்களில்தான் காபாவுர் தேရှိ இருக்கின்றது என்றார் பெருமானர் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பனவின் உருவமாய் ஒட்டுமொத்த அடையாளமாய் இந்த சமூகத்திற்கு பணிவை கற்றுத் தருகிறார்கள் அப்படிப்பட்ட அந்த தற்பந்தை நாம் அனைவரும் பெறக்கூடிய நன்காதகியத்தை அல்லாஹ் ஜல்லல்லாஹு சுபஹானஹூதஆலை அனைவருக்கும் தந்தபொலிபானாக வா அஊதுஉன Ас-саляму алейкум ва рахматуллахи ва баракатух Суннатуллахи ва рахматуллахи This is time for